கரூர்ல 41 பேர் இறந்திருக்காங்க. காரணம் யார் அப்படிங்கிறது தான் tamilnadu முழுக்க நடக்கிற டிபேட்டா இருக்கு. மக்கள் பக்கம் நின்னு மக்களுக்காக பேசுறவங்க எல்லாம் கால தாமதத்தை பத்தி யோசிச்சு பேசிட்டு இருக்கோம். காலம் முழுக்க மக்கள் பக்கம் நின்னு பேசவே பேசாதவங்க எல்லாம் அரசின் தோல்வின்னு பேசிட்டு இருக்காங்க. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு குரூப் இருக்காங்க. செத்தவனை பத்தி உங்களுக்கு தாண்டா அக்கறை, எனக்கு என்னடா அக்கறை, அவங்கள பத்தி நீ பேசிக்க, நான் இன்னும் சாகல, நான் எங்க தலைவரை பத்தி தான் பேசுவேன், நான் சாகுற வரைக்கும் இல்ல, என் சாவு வரும் வரை என் தலைவனை பத்தி தான் நான் பேசுவேன். தலைவனை கைது பண்ண சொல்லி போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க பசங்க எல்லாம் போய் அந்த போஸ்டர் கிழிக்கிறாங்க. எதுக்காக? தலைவனை கைது பண்ணிடக்கூடாதாமா? உள்ளபடியே எனக்கு பயமா இருக்கு. தமிழக அரசுக்கு சிரம் தாழ்ந்து ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், தயவு செய்து விஜயை கைது பண்ணிடாதீங்க. 41 பேர் இல்ல, இன்னும் 400 பேர் செத்தாலுமே விஜயை கைது பண்ணிடாதீங்க. அவரு அடுத்த சனிக்கிழமை இன்னொரு 1000 பேர்த்த நான் கொல்லுவேன் அப்படின்னு பெர்மிஷன் கேட்பாரு. தயவு செய்து பெர்மிஷனை கொடுத்துருங்க. ஏன்னா தளபதியோட ரசிகர்களுக்கு எவன் எக்கேடு கெட்டு போனாலும் செத்தே போனாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுக்கு தளபதியோட முகத்தை பார்க்கணும். அப்படித்தான் தளபதியை கைது பண்ணிட்டா நேபாள மாதிரி tamilnadu ஆகிருமாமா. ஐயோ தயவு செய்து கைது பண்ணிடாதீங்க. இன்னும் 2000 பேரு செத்தாலுமே அதை பண்ணிடாதீங்க. ஏன்னா தளபதி தான் அவங்களோட தளவிதி. இந்த தளவிதி, இது தளபதி இந்த செத்து போனாங்கல்ல அவங்களோட கல்விக்காக போராடினாரு. அவரு அவங்களோட உரிமையை மீட்கிறதுக்காக அவர் வந்தப்பத்தான் இவங்கெல்லாம் உயிரை விட்டுட்டாங்க. இப்படி 40 பேர் உயிரை நீத்ததுக்கு காரணம் தளபதி இன்னும் உரிமை குரல் விடணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி என்ன உரிமை குரல் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும், விட்டுருங்க, அதை பத்தி பேசியும் பிரயோஜனம் இல்ல. 234 தொகுதியிலையும் தளபதி தான் நிக்கிறாரு. ஆனா 234 தொகுதிக்கு இவர்னால போக முடியாது. அதனால நான் ஒரு 10 தொகுதிக்கு தான் வருவேன். 234 தொகுதியில இருக்கிறவங்களும் அந்த 10 தொகுதியில உங்களுக்கு எது பக்கமா அங்க வந்து பாத்துட்டு போயிருங்க. ஏன்னா தளபதி அம்பிட்டு பிஸி. யாருக்காக அவர் இவ்வளவு பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறீங்க? அதோ அங்க போஸ்டர் கிழிச்சிட்டு இருக்காங்களே அந்த அண்ணாக்காக தான். அதோ அங்க போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்களே அந்த அக்காக்காக தான். போஸ்டர் கிழிக்கிறேன்னா போஸ்டர் ஒட்டுற அக்கா. உங்ககிட்ட எல்லாம் தான்க்கா பேசணும்னு நினைக்கிறேன். தயவு செய்துக்கா தமிழ்நாட்டை நேபாள் ஆக்கிராதீங்கக்கா. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாம் இடிச்சிடலாம்க்கா. தளபதி தான்க்கா முதல்வரா வரணும். எதுக்குக்கா இவ்வளவு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு? அது இருக்கனால தானக்கா ஆம்புலன்ஸ் இடையில போகுது, அதையும் இடிச்சிடலாம்க்கா. நமக்கு ஆம்புலன்ஸே வேணாம்க்கா, நம்ம அவசரத்துக்கு தான் தளபதி இருக்காருல, அவர் மூஞ்சி பார்த்தா எல்லா நோயும் சரியாயிருக்கா. அதனால tamilnadu அரசே இன்னும் 2000 பேர் இறந்தாலும் தளபதி அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா தளபதி இந்த தமிழ்நாட்டுக்கு அம்புட்டு முக்கியம். தளபதி மட்டும் ஒரு குரல் கொடுத்தா போதும், குடகுல இருந்து காவேரி கர்நாடகாவை தொடாம நேரா மேட்டூருக்கு வந்துரும். ஏன்னா தளபதி அவ்வளவு சிறப்பானவர். எங்க தளபதி மட்டும் குரல் கொடுத்தாருன்னு வைங்க, 152 அடி என்ன, 1152 அடி கூட தண்ணி தேங்கி நிக்கும். முல்லை பெரியார்ல அவ்வளவு தண்ணி நிக்கும். தளபதி மட்டும் சொல்லிட்டா உதய சூரியன் இனி மேற்குல இருந்துதான் உதிக்கும். மேற்குல இருந்து வர்றப்ப எல்லா இலையும் கருகிரும். ஒரு இலை மட்டும் இல்ல, ரெண்டு இலையும் கருகிரும். இலையே கருகும் போது தாமரை மட்டும் என்ன மலர்ந்துருமா? இலையும் தாமரையும் இல்லாத இடத்துல விவசாயிக்கு என்ன வேலை? இலையும் தாமரையும் இல்லைன்னா பம்பரம் சுத்துமா, மாம்பழம் தான் பழுத்துருமா? ஜிகே வாசன் சைக்கிள்ல போயிருவாரா? ஆட குக்கர்ல அரிசி வந்துருமா? தளபதி மட்டும் ஒரு குரல் கொடுத்தா போதும், இத்தனையும் போயிரும். இப்படி எல்லாம் தான் அந்த போஸ்டர் கிழிச்ச அண்ணனும் போஸ்டர் ஓடுன அக்காவும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை காப்பாத்துறது ரெண்டே பேரு, ஒருத்த முருகன், இன்னொன்னு இந்த ஜோசப் விஜய். அத நான் சொல்லலைங்க, ஐயோ இந்த அக்கா சொல்லுவாங்க கேட்டுக்கோங்க. போஸ்டர் இருக்கா, போஸ்டர் இருக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமேக்கா. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு அப்படின்னு 2000 வருஷமா ஆண்களே படிக்காம இருந்தப்ப பெண்கள்ல வீட்டுக்குள்ளேயே கிடந்தோம். முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடிதான்க்கா. முதல் இன்ஜினியர், முதல் வக்கீல், இது எல்லாமே ரீசெண்டா வந்ததுதான்க்கா. இப்படி முதல் முதல் ஆரம்பிச்சதெல்லாம் தான் இப்போ 100 500 மாறி நிக்கிறோம். முத முதலா படிக்க போனாங்கல்ல முத்துலட்சுமி, அவங்களோட புத்தகத்தை எல்லாம் வாங்கி கிழிச்சு தூர போட்டாங்கக்கா. நீ எல்லாம் படிச்சு என்னத்தை கிழிக்க போறேன்னு கேட்டாங்க. ஆனா முத்துலட்சுமி படிச்சு டாக்டரும் ஆனாங்க, மக்களுக்காக பேசவும் செஞ்சாங்க. ஆனா நீங்க படிச்சு என்ன கிழிச்சிட்டு இருக்கீங்க? சாரி, எதை ஒட்டிட்டு இருக்கீங்க? நீங்க ரொம்ப அசால்ட்டா போஸ்ட் ஒட்டுற இடத்துக்கு காலையில கிளம்பி வந்துட்டீங்கக்கா. அதுவும் அந்த முஸ்லீம் அக்கா, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சது. I like it. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீங்க அண்ணன் அழைப்பாரா விஜய் அழைப்பாரான்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும் உங்க கல்விக்கு வேண்டி பேசல, உங்க அண்ணனும் கல்விக்கு வேண்டி பேசல. தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இதோ இப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கல்வியில் சிறந்த tamilnadu. முடிஞ்ச ஒரு 4 நாள் தான் காச்சு. நீங்க அந்த ஜெர்மன் மொழியில பேசியிருந்தீங்கன்னா எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். அந்த ஜாப்பனீஸ்ல பேசின அந்த பொண்ணை பார்க்கும்போது நம்ம தங்கச்சி மாதிரிதான் எவ்வளவு பெருமையா இருந்துச்சு. ஆனா உண்மையா எனக்கெல்லாம் பயங்கர பெருமையா அதை பாத்துட்டு இருந்தாங்க. எங்க அப்பா மேல எனக்கு செம்ம கோவம் வந்துச்சு. அன்னைக்கு எங்க அப்பா கொஞ்சம் தெளிவா ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அன்னைக்கு நானும் ஜெர்மனியோ ஜாப்பனீஸோ இல்ல சைனீஸோ படிச்சிருப்பேனே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல நான் முதல்வன் ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துல நாமெல்லாம் படிச்சு வெளிநாட்டுக்கு போலாம்க்கா. ஆனா நீ முதல்வன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இத இப்ப கூட போய் போஸ்ட் ஒட்ட போனீங்களே, அவரு சொல்றாரு அமெரிக்காக்கு ஒத்தையடி பாதை போட்டுட்டு போவீங்களாமா, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா எதை பண்ண சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. அவரு எதை பண்ண சொன்னாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா உன்ன போஸ்ட் ஒட்ட சொல்லியிருக்காரு. மாணவர்களோட கல்விக்காக தந்தை பெரியார் போராடிட்டு இருக்கும் போது இந்த tamilnadu எப்படிப்பட்ட நாடுன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா? சுயமரியாதை இல்லாம, படிப்பறிவு இல்லாம, பகுத்தறிவு இல்லாம இருந்த ஒரு மாநிலம் தான் இந்தியாவோட இதுவும் ஒன்னாதான் இருந்துச்சு. அப்படி படிப்பறிவில்லாத நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் தந்தை பெரியாரோட பேச்சு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சாங்க. tamilnadu அரசு இப்பவும் படிக்கிறதுக்கு வேண்டி அவ்வளவு வேலைகளை செஞ்சுட்டு இருக்குது. இப்படி இவங்க எல்லாரும் சேர்ந்து பயங்கரமான போராட்டங்களை நடத்தித்தா உங்களையும் என்னையும் எல்லாம் படிக்க வைக்கிறாங்க. ஆனா இப்பத்த நிலைமை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கேவலமா tamilnadu மாறிட்டு இருக்குன்னு. படிக்காத நம்ம பாட்டி கூட ஏதோ ஒரு பகுத்தறிவோடு தான் நடந்துகிட்டா. தலைவர்கள் அப்படி வழி நடத்துனாங்க. ஆனா இன்றைய தலைவர்களை பாருங்க, ஒருத்தர் சீமான், இன்னொருத்தன் விஜய். தன்னோட பாலியல் குற்றத்துக்காக தன்னோட தொண்டர்களை போராடுறதுக்கு வீதிக்கு கூட்டிட்டு வந்தான். திரு விஜய் எத்தனை பேரு செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, என்னோட மவுஸ் அதிகமானா போதும்னு அவர் கிளம்பி போயிட்டாரு. செத்தவனை பத்தி ஒரு கவலையும் படாம கொன்னதுக்கு பொறுப்பேத்துக்காதவனை கண்டிச்சு ஒட்டின அந்த போஸ்டரை பரபர பரபரன்னு கிழிச்சிட்டு தலைவா we stand with Vijay அப்படின்னு சொல்றீங்களே, you stand with Vijay, Vijay stand with யாரு? நீங்க விஜய்க்கு வேண்டி போஸ்ட் ஒட்டிட்டு இருக்கிற இந்த நேரம் விஜய் உங்ககிட்ட பேசல, விஜய் பாஜக கிட்ட பேசிட்டு இருக்காரு. எந்த பாஜக தெரியுமா? இப்படி போஸ்ட் ஒட்டுற புள்ளைய போஸ்ட் ஒட்டவே வச்சுக்க, அந்த புள்ளைய வேலைக்கோ படிக்கவோ அனுப்பிடாதன்னு சொல்ற பாஜக கிட்ட. எதுக்குன்னு கேக்குறியாக்கா? உன் கூடயே இருந்தாங்களோ ஒரு 41 பேரு. அதாவது நீ விஜய பாக்கணும்னு சொல்லி போனப்போ உனக்கு முன்னாடியே நின்னாங்கல்ல, அப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது. நீ விஜய பாக்குறதுக்கு நான் கீழே படுத்துறேன், என் மேல நின்னு எட்டி பாருன்னு சொன்னாங்கல்ல, அப்ப கூட அந்த அக்கா சொன்ன வார்த்தை உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா சொன்ன வார்த்தை சொல்லிட்டா, ஐயோ என் குழந்தை அடியில மாட்டிக்கிச்சே, உனக்கு கேட்கல இல்லக்கா, அதனாலதான் நான் போஸ்ட் ஓட்ட போயிருக்க. உனக்கு கேட்கலக்கா, கேக்குமான்னு தெரியல. ஆனா அப்போ உங்க தளபதி தண்ணிய வீசி லைட் ஆஃப் பண்ணி விளையாண்டு இருந்தாரு. தண்ணிய வீசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கூட அறிவில்லாத ஒரு தலைவரை தான் நீங்க வச்சிருக்கீங்க. கீழே இருந்த அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லுச்சு? போஸ்ட் ஒட்டுற அக்கா, நீ ஒட்டுற போஸ்டரு என்னோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டருன்னு சொல்லுச்சு. அப்படி எழுதாம ஸ்டாண்ட் வித் விஜய்னு எழுதுறாங்க. ஸ்டாண்டுல அந்த குழந்தைக்காக மெழுகுவத்தி ஏத்துறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்ல. ஏன்னா நீ விஜய பாத்துட்ட, என் மேல ஏறி நின்னு தானே பார்த்த, தப்பா சொல்லிட்ட, என் பொணத்து மேல ஏறி நின்னு தானே பார்த்த. விஜய் உனக்கு தெரியலன்னு ஒரு நிமிஷம் எக்கி இப்படி காலை நகர்த்தி வச்சு பார்த்தல்லக்கா, அப்போ என் கழுத்து திரும்பிருச்சு. ஸ்டாண்ட் வித் விஜய், நீங்க ஸ்டாண்ட் வித் விஜய். போராடி படிப்பை பெற்ற நம்மளையே தற்கொலை கூட்டமா மாத்திட்டு இருக்காங்க. தயவு செய்து நீங்க இப்போ ஒட்டுன அந்த போஸ்டர் கிழிக்கிறீங்களோ இல்லையோ, இன்னொரு தடவை இப்படியான ஒரு போஸ்டர் ஒட்ட போயிடாதீங்க. tamilnadu அரசே, உங்ககிட்ட மிகப்பெரிய கோரிக்கையை வச்சுக்கிறேன், தயவு செய்து விஜய் அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. விஜய மட்டும் இல்ல, யாரையும் அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டை நேபாளா மாத்துவோம் அப்படின்னு பயப்படுத்துறாங்க.
அது இவங்க ஆசை இல்லைங்க, அவங்க ஆசை. அவங்க ஆசைய இவங்க கண்டிப்பா நிறைவேற்றிடுவாங்க. செத்து போன அந்த 41 பேரும் இனி யாரும் செத்துறக்கூடாதுங்கிற படிப்பினைய கொடுத்துட்டு போனாங்கன்னு தான் நான் நினைச்சேன். இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேத்த வேணாலும் கொல்லுங்கடான்னு உரிமையை கொடுத்துட்டு போனாங்கன்னு எனக்கு இப்பதாங்க தெரியுது. தயவு செஞ்சு tamilnadu மக்களோட கல்விக்காகவும் சுயமரியாதைக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கிற விஜய் அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவருதான் எங்க அக்காவுக்கு போஸ்டர் ஒட்டுற வேலையை கொடுத்திருக்காங்க. இந்த அந்த அண்ணனுக்கு போஸ்டர் கிழிக்கிற வேலையை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாத்த எவ்வளவு பெரிய குற்றம் பண்ண குற்றவாளியா இருந்தாலும் தயவு செய்து கைது பண்ணிடாதீங்க. ஏன்னா இது படிப்பறிவுள்ள பகுத்தறிவுள்ள tamilnadu. வருத்தத்தோடு வணக்கம்.